Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் வச்சு ஒரு கேரளா குழம்பு வைக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு நூறு ஒரு பத்து பதினஞ்சு வெண்டைக்காய் சேர்த்து நல்லா கட் பண்ணி வதக்கி வதக்கி தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுருங்க. அதே கடாயில் திருப்பியும் தாளிச்சிக்கலாம். நம்ம ஒரு மூடி தேங்காய் திருவி ரெண்டு பால் எடுத்து வச்சுக்கோங்க. முதல் பால், ரெண்டாவது பால். இப்போ அதே எண்ணெயில் கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், வெந்தயம், பெருங்காயம் தாளிச்சிக்கலாம். பூண்டு தட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை தாளிச்சிக்கோங்க. ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், சீரகத்தூள், தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம வதக்கின வெண்டைக்காயை சேர்த்துடலாம். அதில் நம்ம ரெண்டாவதாக எடுத்து வச்ச தேங்காய் பாலை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். முதல் பாலை இது கொதிச்சதுக்கப்புறம் நல்லா காய் வந்ததுக்கப்புறம் முதல் பாலை ஊற்றி கொத்தமல்லி தழை தூவி ஒரே ஒரு கொதி விட்டு நிறுத்திடுங்க. சூப்பரான வெண்டைக்காயில் தேங்காய் பால் சேர்த்து வச்ச குழம்பு, கேரளா குழம்பு சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.